அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்று உரைநடை உலகம் ஏறு தழுவுதல். நுழையுமுன் பகுதியில என்ன இருக்குன்னு பாத்திரலாமா? வீரத்துக்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்துக்கும் தமிழர்களால அடையாளப்படுத்தப்படுபவை மாடுகள். முல்லை நிலத்திலையும் மருத நிலத்திலையும் பாத்தீங்கன்னா இது கால் கொண்டு தமிழருடைய வாழ்வோட பின்னி பிணைஞ்சி இன்னைக்கு ஒரு பண்பாடா எழுந்திருக்கு அப்படின்னா இந்த ஏறு தழுவுதல் தான். ஏறு தழுவுதல் தமிழருடைய நாகரிகத்தை, அதாவது பண்பாட்டை உணர்த்தக்கூடிய விளையாட்டா இருக்கு. இளைஞர்களுடைய வீரத்தை பெருமிதப்படுத்தக்கூடிய பண்பாட்டு நிகழ்வு இது. நூற்றாண்டுகள் பல கடந்தாலும் தமிழருடைய அடையாளமாகவே நிறுவப்பட்டிருக்குது. பண்பாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது தமிழருடைய வரலாறு. தமிழர்கள் சங்ககால தமிழர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னா இயற்கையை சார்ந்து மட்டும் இல்ல, பிற உயிர்களோடு தங்களை இணைச்சுக்கிட்டும் வாழ்ந்திருக்கிறாங்க. இதற்கு சங்க இலக்கியங்கள் ஏராளமான சான்றுகள் கொடுத்திருக்குது. அதுல ஒண்ணு ஏறு தழுவுதல் நிகழ்வாகும். இலக்கியங்கள்ல ஏறு தழுவுதல் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த பத்தியில பார்க்கலாம். சங்க இலக்கியமான கலித்தொகையில ஏறு தழுவுதல் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. முல்லை நில ஆயர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த நிகழ்வு அவங்களுடைய வீரத்தை மெய்ப்பிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர் என்று முல்லைக்கலியில் ஏறு தழுவுதல் களம் குறித்த அடிகள் அந்த காட்சியை நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே கொண்டு வந்து நிறுத்துது. காளைகளுடைய பாய்ச்சல் பற்றி கலித்தொகை என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? திமிழ் பெருத்த காளைகள் பல காலாலே தரையை கிளறி புழுதியை எழுப்பின, சில நிலத்தை நொறுக்கின, சில தம்முள் முரண்பட்டு ஒன்றோடொன்று எதிர்த்து கொண்டன, சில மண்டியிட்டு பாய்ந்தன. இந்த காளைகள் மிடுக்குடனும் வீரத்துடனும் போருக்கு செல்லக்கூடிய மருத நிலத்து போர் வீரர்களுக்கு நிகர்த்தனவாக, அதாவது அதுக்கு இணையாக இருந்தனவாக கலித்தொகை அடிகள் இவ்வாறு கூறுகிறது. எவ்வாறு என்றால், நீரு எடுப்பவை, நிலம் சாடுபவை, மாறு ஏற்று சிலைப்பவை, மண்டி பாய்பவையாய் துளங்கு இமிழ் நல் ஏற்றினம் பல களம் புகும் மல்லர் வனப்பு ஒத்தன என்று கலித்தொகை வரிகள் இவ்வாறு விளக்குகிறது. கலித்தொகை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் இதை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். புறப்பொருள் வெண்பா மாலை போன்ற இலக்கண நூல்களிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி பிற்கால சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் இது சார்ந்த குறிப்புகள் உள்ளன. எருதுகட்டி என்று சொல்லக்கூடிய மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு என்ற பள்ளு இலக்கியம் பதிவு செய்துள்ளது. அடுத்ததாக தொல் சான்றுகள் என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஏறு தழுவுதல் குறித்த பல நடுக்கற்கள், புடைப்பு சிற்பங்கள் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் கண்டறியப்பட்டுள்ளன. சேலம் மாவட்டத்துல எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார்கல் என்ற ஒரு கல் ஒன்று உள்ளது.
இந்த கல்லுல என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, கோவூர் சங்கன் கருவந்துறையிலே எருது விளையாடிப்பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்ட கல்லு என்பது அந்த நடுக்கல்லின் பொறிப்பு. இதோடைய பொருள், கருவந்துறை என்னும் ஊரில் எருதோடு போராடி இறந்து பட்டவனாகிய சங்கன் என்பவனுக்கு அவனுடைய மகன் பெரிய பயல் எடுத்த நடுக்கல் என்பது இதனுடைய பொருளாக இருக்கிறது. அடுத்ததாக பாறை ஓவியத்திலும் ஏறு தழுவுதல் பற்றி வரைந்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகளை பார்க்கலாம். கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமிழ்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் ஒன்று இருக்கிறது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கரிக்கையூரில் காணப்படுகிறது. திமிழுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லூத்து மேட்டுப்பட்டி என்ற ஊரில் கண்டறியப்பட்டுள்ளது. இதே போன்று தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருகே சித்திரக்கல் புடவு என்ற இடத்தில் திமிழுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்ததாக சிந்து சமவெளி நாகரிகத்திலும் இதை சார்ந்த செய்திகள் வந்திருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிக வரலாற்றில் காளையினுடைய பங்கு முக்கியமாக இருக்கிறது. இந்த மக்கள் காளையை தெய்வமாக வழிபட்டதை அகழாய்வில் கிடைக்கப்பட்ட சான்றுகள் வாயிலாக அறிகிறோம். சிந்து சமவெளி அகழாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல் முத்திரை ஒன்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இது தமிழர்களுடைய பண்பாட்டு தொல்லியல் அடையாளமாக ஏறு தழுவுதலை குறிப்பாக ஐராவத மகாதேவன் இதை பற்றி சொல்லியிருக்கின்றார். பண்பாட்டு அடையாளம் என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். ஏறு தழுவுதல் முல்லை நிலத்து மக்கள், மருத நிலத்து மக்கள், பாலை நிலத்து மக்கள் எல்லாரோடும் சேர்ந்து இருக்கிறது. அதாவது முல்லை நிலத்தை பொறுத்தமட்டில் மக்களுடைய அடையாளமாகவும், மருத நிலத்தை பொறுத்தமட்டில் வேளாண் குடிகளுடைய தொழில் உற்பத்தியோடும், பாலை நிலத்தை பொறுத்தமட்டில் மக்களின் தேவைக்கான போக்குவரத்து தொழிலோடும் பின்னி பிணைந்துள்ளது. இதுவே வேளாண் உற்பத்தியின் பண்பாட்டு அடையாளமாக நீட்சி அடைந்தது. ஏரில் பூட்டி உழவு செய்ய உதவிய காளை மாடுகள் ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள் என்று அழைக்கப்பட்டன. தமிழக உழவர்கள் தங்கள் உழவு சார்ந்த கருவிகளோடு அறுவடைக்கு பெரிதும் துணை நிற்கின்ற இந்த மாடுகளை போற்றி மகிழ்விக்க ஏற்படுத்தப்பட்ட விழாதான் மாட்டுப் பொங்கல் விழா. அவ்விழாவன்று மாடுகளை குளிப்பாட்டி பல வண்ணங்களில் பொட்டிட்டு மூக்கணாங்கயிறு, கழுத்து கயிறு, பிடி கயிறு அனைத்தையும் புதிதாக அணிவிப்பர். கொம்புகளை பிசிறு சீவி எண்ணெய் தடவி கழுத்து மணியாரம் கட்டி வெள்ளை வேட்டியோ துண்டோ கழுத்தில் கட்டுவர். பின்னர் பூமாலை அணிவித்து பொங்கலிட்டு தம்மோடு உழைப்பில் ஈடுபட்ட மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் தளிகை பொங்கலை ஊட்டிவிடுவர். இதன் தொடர்ச்சியாக வேளாண் குடிகளின் வாழ்வோடும் உழைப்போடும் பிணைந்து கிடந்த மாடுகளுடன் அவர்கள் விளையாடி மகிழும் மரபாக உருக்கொண்டதே ஏறு தழுவுதலாகும்.
ஏறு தழுவுதல் தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. அது மாடு பிடித்தல், மாடு அணைதல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல், சல்லிக்கட்டு என பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. சல்லிக்கட்டு பேச்சு வழக்கில் திரிபுற்று ஜல்லிக்கட்டு என்று அழைக்கப்படுகிறது. சல்லி என்பது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகிற வளையத்தை குறிக்கும். புளியங்கொம்பினால் வளையம் செய்து காளையின் கழுத்தில் அணிவிக்கும் வழக்கம் தற்போதும் உள்ளது. அந்த காலத்தில் புழங்கிக் கொண்டிருந்த சல்லி நாணயங்களை துணியில் முடிந்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடும் பழக்கமும் இருந்தது. மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பண முடிப்பு சொந்தமாகும். ஏறு தழுவுதலும் தமிழர் அறமும் என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் தொடர்ந்து பார்க்கலாம். மேலை நாடுகளில் குறிப்பாக தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கக்கூடிய ஸ்பெயின் நாட்டில் காளையை கொன்று அடக்குபவனே வீரனாக கருதப்படுவான். அந்த விளையாட்டில் ஆயுதங்களை பயன்படுத்துவதும் உண்டு. சில நாட்டு விளையாட்டுகளில் காளையை அடக்கும் வீரன் வென்றாலும் தோற்றாலும் ஆட்டத்தின் முடிவில் அந்த காளை கொல்லப்படுவதும் உண்டு. மேலை நாடுகளில் ஆண்டு முழுவதும் நடத்தப்படும் காளை விளையாட்டு மனிதனுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய வன்மத்தையும் போர் வெறியையும் வெளிப்படுத்துவது போல் இருக்கிறது. தமிழகத்தில் நடைபெறும் ஏறு தழுவுதலில் காளை அடக்குபவர்கள் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடாது. நிகழ்வின் தொடக்கத்திலும் முடிவிலும் காளைகளுக்கு வழிபாடு செய்வர். எவராலும் அடக்க முடியாத காளைகளும் உண்டு. எனவே காளைகளும் வெற்றி பெற்றதாக கருதப்படும். அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கும் இந்த விளையாட்டில் காளையை அரவணைத்து அடக்குபவரே வீரராக போற்றப்படுவர். நம் கடமை எதுவென்றால் தமிழர்களுடைய பண்பாட்டு திருவிழாக விளங்கும் ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மையுடையது. பண்டைய வீர உணர்வை நினைவூட்டும் ஏறு தழுவுதல் விலங்குகளை முன்னிலைப்படுத்தும் வழிபாட்டையும் இயற்கை வேளாண்மையை வலியுறுத்தும் பண்பாட்டு குறியீடாகும். நம் முன்னோரின் இத்தகைய பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையும் ஆகும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள். ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கும் அனுப்புங்கள். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.